முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Chennai தி நகரிலிருந்து கிளாம்பாக்கம் செல்லும் வி ஐம்பத்து ஒன்று பஸ் இன்று காலை ஆறு மணியளவில் புறப்பட்டது. Velacherry தண்டீஸ்வரம் கோயில் அருகே சென்றபோது எதிர் திசையில் வந்த எம் ஐம்பத்து ஒன்று வி பஸ்சுடன் நேருக்கு நேர் மோதியது. அந்த பஸ் Velacherry யிலிருந்து கொளத்தூருக்கு சென்று கொண்டிருந்தது. டமார் என்ற பயங்கர சத்தத்துடன் பஸ்ஸுகள் மோதிக்கொண்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்தனர். ஒரு பஸ்ஸின் ஓட்டுநர் நாற்பத்தைந்து வயது அன்பழகன் உட்பட எட்டு பயணிகள் காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுகள் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். முதற்கட்ட விசாரணையில் விபத்துக்கான காரணம் தெரியவந்தது. விபத்து நடந்த இடத்தில் சாலையில் அடுத்தடுத்து வளைவுகள் உள்ளன. காலை நேரம் என்பதால் அதிக வாகனங்கள் இல்லை. இரு டிரைவர்களுமே வழக்கமாக செல்வதை விட கொஞ்சம் அதிவேகத்தில் சென்றுள்ளனர். ஒரு வளைவில் திரும்பும் போதுதான் இரு டிரைவர்களுமே எதிரே பஸ் வருவதை பார்த்துள்ளனர். பிரேக் அடித்து விபத்தை தவிர்க்க முயன்றுள்ளனர். ஆனால் அது டூ லேட் ஆகி போனது. இரண்டு பஸ்ஸுகளும் மோதிக்கொண்டன என பஸ்ஸில் இருந்த பயணிகள் கூறினர். அது மட்டுமல்லாமல் விபத்து நடந்த இடத்தில் டாஸ்மாக் மற்றும் கடைகள் இருப்பதால் சாலையோரம் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். அதனால் சாலையின் அகலம் குறைவாக இருக்கும். அதுவும் விபத்துக்கு இன்னொரு காரணமாகும்.
கரெக்டாக ஆறு இருபது டீ சாப்பிட வந்தோம். ரெண்டு ரெண்டு நேர் நேராக மோதிச்சு. உள்ள பஸ்ஸில் போனேன். ஏறினாக்கா ஏழு பேருக்கு மூக்கில் உடஞ்சி ரத்தம் வருது, வாயில மூக்கில். அவங்கள ஏழு பேரை இறக்கி வச்சுட்டு மறுபடியும் உள்ளே போனால் கண்டக்டர் கத்துனாரு, டிரைவருக்கு கால் மாட்டிக்கிச்சு. சேரிங்க உடச்சி நான் தான் உடச்சேன். சேரிங்க உடச்சி திருப்பி அவர் காலை தூக்கி கீழே விட்டேன். அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு எல்லாரையும் ஏற்றி அனுப்பிச்சேன்.
சாலை எப்படி இருக்கு? இதுல பஸ் போக்குவரத்துக்கு?
ஆ ரொம்ப கஷ்டமாக இருக்கு. கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டா நல்லா இருக்கும்.
ஏன்னா சாலை சின்னதா இருக்கு, அதுல
ஆ சின்னதாக இருக்கும், கொஞ்சம் நம்ம பார்த்து பொறுமையாக வரணும்.
ஏன்னா ரெண்டு பேருக்கும் அட் டைம்ல ரெண்டும் ஒண்ணா வரா மாதிரி இருக்குங்களா?
ஆ வராது, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வரணும்.
இந்த விபத்தால் Velacherry பிரதான சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அடையார் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் பஸ்ஸுகளை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர்.